தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு, தலை நிமிர்ந்து வாழ செய்யும் தயவு. சொல்லுவீங்களா? தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு. ஆமாண்டவரே, தலை நிமிர்ந்து வாழ செய்யும் தயவு. பாரபட்சம் காட்டாத தயவு, எளியவனை உயர்த்தி வைக்கும் தயவு, தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு, தலை நிமிர்ந்து வாழ செய்யும் தயவு, தலைமுறைகள் தாண்டி நிற்கும் தயவு, தலை நிமிர்ந்து வாழ செய்யும் தயவு. ரெண்டு கரம் உயர்த்தி, உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறையாய் பாதுகாத்த. சொல்லுங்களேன், ஒரு சேதமின்றி தலைமுறையாய் எந்த சேதமும் இல்லாம கர்த்தர் உங்களை என்னை நடத்துறார் இல்லையா? அதுவே கிருபைங்க. இன்னைக்கு பல நேரத்துல நம்ம அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அழுவுறோம். என் குடும்பத்துல இது இல்லையே, என் குடும்பத்துல இந்த காரியம் இல்லையேன்னு சொல்லி பொருட்களுக்காக ஆண்டவர்கிட்ட பேசுறோம், பல தேவைகளுக்காக பேசுறோம். ஆனா கர்த்தர் இதுவரைக்கும் நம்மை தலைமுறைகளை தாண்ட செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சேதமும் இல்லாம கர்த்தர் உங்களை என்னையும் பாதுகாத்திருக்கார். கையை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்களேன். நம்முடைய சரீரத்துல எந்த சேதமும் இல்லை, நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில எந்த சேதமும் இல்லை. ஓ ஹல்லேலூயா. நம்முடைய கணவர் வாழ்க்கையில, மனைவி வாழ்க்கையில, பிள்ளைங்க வாழ்க்கையில, தாய் தகப்பன் வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல எந்த சேதமும் இல்லாம பாதுகாக்கிறாரே. யோசித்து பாருங்களேன், அங்கங்க எவ்வளவோ நோய்கள், எவ்வளவோ பலவீனங்கள், வீடுகள்ல படுத்த நிலைமையில இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்கள்ல ஹல்லேலூயா பேஷண்ட் அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் எவ்வளவோ தயவை கொடுக்கிறாரு, எவ்வளவோ பலனை கொடுக்கிறாரு, பாதுகாப்பை தராரு. ஓ தேவ ஜனமே, அவர் நினைச்சது அவர் செய்ததை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர் உங்க வாழ்க்கையில செய்த காரியத்தை நினைச்சு பாருங்க. ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குறிப்பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போக செய்த தயவு பெரியதே. சொல்லுங்க. குறிப்பார்த்து எறியப்பட்ட சவுலின் அம்புகள் திசை மாறி போக செய்த தயவு பெரியதே. ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியதே. சொல்லுங்க. ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை, ஆமாப்பா, தடுத்து நிறுத்தி பாதுகாத்த தயவு பெரியதே. இந்த தயவை பாட ஜீவன் உள்ளதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு பெரியதே. ஆமாண்டவரே, சேதமின்றி பாதுகாத்ததே. ஆமாண்டவரே, ஒரு தயவு எங்களை பாதுகாத்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. யோசித்து பாருங்களேன், சுற்றி நின்ற ஜனங்கள் எல்லாம் நாம் அழிந்து போவோம் சொல்லி நினைத்தார்கள். ஆனா ஹல்லேலூயா, நம்ம பேழையை மட்டும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்தார் இல்லையா? மூழ்கிடும் சொல்லி எதிர்பார்த்த கண்கள் எல்லாம் தோற்று போனதே. ஓ, எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்தார் அல்லவா, நம்மை உயர்த்தி வந்தார் அல்லவா. ஓ, என்னை உயர உயர கொண்டு செல்லும் உங்க தயவுக்காக நன்றின்னு சொல்லி கரங்களை உயர்த்தி சொல்லுங்கப்பா, என் குடும்பத்தை உயரத்துல கொண்டு போறதுக்காக, என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக, எங்களை நடத்தி வருகிறதற்காக. ஓ தேவ ஜனமே, கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. சொல்லுவோமா எல்லாருமே? சுற்றி நின்ற ஜனங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும் பத்திரமாய் மலையில் நின்றதே. சொல்லுங்க. சுற்றி நின்ற ஜனங்கள் எல்லாம் அமிழ்ந்து போனதே, என் பேழை மட்டும் பத்திரமாய் மலையில் நின்றதே. மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் தோற்றதே, ஏறெடுத்து பார்க்கும் வண்ணம் உயர்த்தி வைத்ததே. சொல்லுங்களேன். மூழ்கும் என்று எதிர்பார்த்த கண்கள் தோற்றதே, ஏறெடுத்து பார்க்கும் வண்ணம் உயர்த்தி வைத்ததே. என்னை உயர உயர கொண்டு செல்லுதே, என்னை உயர உயர கொண்டு செல்லுதே. கரங்களை உயர்த்தி சொல்லுங்களாப்பா, என்ன உயர என் குடும்பத்தை, என் வேலையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையிலப்பா என்ன உயர சொல்லுங்களேன். உங்களை நம்மளை நம்ம கீழே கொண்டு போகலைங்க. கர்த்தர் நம்மளை உயர உயர தான் கொண்டு போறார். உயர உயர தான் கொண்டு போறார். சொல்லுங்க, என்னை உயர உயர கொண்டு போறீங்கப்பா. நான் என்ன செய்த ஆண்டவரே? ஆனா எனக்குள்ள ஏதோ நன்மையை வைத்து கர்த்தர் என்ன கொண்டு போறீங்கப்பா, அதற்காக நன்றின்னு சொல்லி சொல்லுங்க. உங்க பிள்ளைகளை உயர கொண்டு போறார்ல, உங்க வேலையில உங்களை உயர கொண்டு போறார்ல, ஒரு சேதம் இல்லாம பாதுகாக்கிறார்ல. உங்க உயர உயர கொண்டு செல்லுதே. என்ன உயர உயர, என்ன உயர உயர கொண்டு செல்லுதே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. உங்க தயவு பெரியதே, உங்க தயவு சிறந்ததே, உங்க தயவு என்னை சேதமின்றி பாதுகாத்ததே. ஒரு சேதமின்றி தலைமுறையா பாதுகாத்ததே. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாம், ஆண்டவரே ஹல்லேலூயா, நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவர். ரெண்டு கரங்களை நல்லா உயர்த்தி சொல்லுங்க, அப்பா ஒரு சேதம் இல்லாமல் எங்களை பாதுகாக்கிறீங்களே, ஒரு சேதம் இல்லாமல் எங்களை நடத்துறீங்களே ராஜா, நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. சொல்லுவீங்களா? உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை. ரெண்டு கையை நல்லா உயர்த்தி, கிருபையே, உங்க கிருபைதான்பா, உங்க தயவுதான்பா நல்ல ஓ கிருபையே ஏசப்பா, கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை ரெண்டு கையை உயர்த்தி கிருபையே கிருபையே ஏசப்பா, உங்க கிருபை இல்லைன்னா எங்க வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லப்பா, உங்க கிருபைதான்ப்பா, நாங்க ஒண்ணு இல்ல ராஜா. கிருபையே எங்களை உயர்த்துறது, எங்களை தாங்குறது மாறாத சபையே கர்த்தரை நோக்கி சத்தமா பாடுங்க, கிருபை கிருபையே. என் பிள்ளைங்க, என் ஊழியம், எங்க சபை மக்கள் எல்லாம் கிருபப்பா, கிருபையே சப்பா மாறாத நல்ல கிருபையே. அவருடைய கிருபை நம்மோடு இருக்குதுங்க. கட்டாய கர்த்தர் நம்மை நடத்துவார். கட்டாயம் கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் கட்டாயம் உங்க சூழ்நிலையில.